To face master கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிணைஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஆலோசனை கூட்டமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு பிளான் லீக் ஆயிருந்துச்சு, நிறைய மாவட்ட செயலர் நீக்கிடலாமா மாற்றிடலாமான்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்மளை வந்து மாற்றினா நம்ம என்ன பண்ணலாம், ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன நெருக்கடி கொடுக்கலாம், சசிகலா போய் சந்திக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். இப்போ சசிகலா போய் இவங்கெல்லாம் சந்திச்சாங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒரே நாளில் எவ்வளோ போய் சந்திச்சாங்கன்னா கண்டிப்பாக அதிமுகவில் சசிகலா வந்து வர்றதை யாருனாலும் தடுக்க முடியாது, எடப்பாடி பழனிசாமியை கூட தடுக்க முடியாது. அப்படியே ஒரு சூழ்நிலை உருவாயிரும். ஸோ இப்போ நெருங்கிய இடத்துல இருக்க சேலம் இளங்கோன்னு கூட பெரிய லெவலில் முக்கியத்துவம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி சந்திக்கணும்னா முதல் சேலம் இளங்கோன்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் அப்புறம் போய் சந்திக்க முடியும். ஆனால் இன்றைக்கி காலகட்டம் அப்படி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மகன் அப்புறம் அவர் ஒரு உறவினர் தான் முடிவு எடுக்கணும் சே எடப்பாடியை சந்திக்கணும்னா. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் இப்போ எல்லாருமே வேலுமணி கையில் வந்து எல்லாருமே போக ஆரம்பிச்சிட்டாங்க. வேலுமணி கையில் வந்து கட்சி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில ஆடியோகள் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த ஆடியோவில் பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா வேலுமணி கட்சியை கைப்பற்றிடுன்ற மாதிரி அந்த ஆடியோவில் பேசும்போது தெரியுது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவர்கிட்ட இருக்கவே பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை கைப்பற்றக்கூடிய நபர் இருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் திஸ்.